ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஒரு வார சாலை மறியல் போராட்டத்தில் நம்முடைய காவலர் அவர்களை தனி ஒதுக்கீடு வேண்டும் இரவு விழுக்காடு இடஒதுக்கீடு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் வேண்டும் என நீண்ட நாள் கோரிக்கையை வலியுறுத்தி நடைபெற்ற ஒரு வார கால சாலை மறியல் போராட்டம் அந்த முதல் நாளில் காவல்துறையினர் நம் தொந்தங்களை தாக்கி துப்பாக்கி சூடு நடத்தி இருபத்தோர் தியாகங்களை செய்தார்கள் காவல்துறையினர் முதல் நாள் போராட்டத்தில் தொந்தங்களில் இருபத்தோருக்கு

உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி ஆயிரத்தி அறுபத்தி ஆகிய முப்பது நாளில் கொடுக்க வேண்டிய நாட்கள் ஆகியும் வேண்டும் என்று திமுக அரசு ஸ்டாலின் அரசு கொடுக்காமல் தவிர்த்து கொண்டிருக்கின்றார்கள் இதை கண்டிப்பாக இந்த தமிழகத்துடன் வாக்குகள் மட்டும் உங்களுக்கு வேண்டும் ஆனால் இந்த சமுதாயம் படிக்க கூடாது வேலைக்கு போக கூடாது இவங்களுக்கு குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருக்க வேண்டும் இதெல்லாம் இந்த சமுதாயம் வளரக்கூடாது முன்னேறக்கூடாது இதான் மு க ஸ்டாலின் முதலமைச்சருடைய நோக்கம் கிடையாது அதனால் தான் நான் சொல்கின்றேன் வருகின்ற டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி மாபெரும் சிறை நிரப்பு போராட்டத்தை அறிவித்திருக்கிறேன் வன்னியுக்கு தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு பதினைந்து விழுக்காடு முதல் கட்டமாக தனியாக இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என அறிவித்து மாபெரும் சிறைநிறப்பு போராட்டம் குறைந்தது அஞ்சு லட்சம் நம் சொந்தங்கள் தமிழ்நாடு முழுவதும் தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுக்கின்ற இந்த அறவழி போராட்டம் அறவழி அமைதியான முறையில் நாம் எல்லோரும் சிறைக்கு செல்வோம் நம் சந்தையில் வருங்கால சந்தையில் பதிக்க வேண்டும் வேலைக்கு போக வேண்டும் சுயமரியாதை வாழ வேண்டும் நோக்கத்திலே அனைவரும் நாம் சிறைக்கு செல்வோம் அப்படியாவது திமுக அரசு இதை கொடுக்கலாம் பார்க்கலாம் அது மட்டுமல்ல தமிழ்நாட்டிலே சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என தொடர் கோரிக்கைகள் கோரிக்கை தமிழ்நாட்டில் அனைத்து கட்சிகளின் கோரிக்கை கோரிக்கைகள் ஆனால் வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதை எதிர்க்காமல் அதை தடுத்து நிறுத்தியிருக்கின்றார்கள் அருகில் உள்ள கர்நாடகா ஆந்திரா தெலுங்கானா ஒரிசா ஜார்க்கண்ட் பீகார் மாநிலங்களும் எடுத்து முடித்து அதை அதிகப்படுத்தியிருக்கின்றார்கள் சலுகை கொடுத்திருக்கின்றார்கள் நலத்திட்டங்களை வழங்கியிருக்கிறார்கள்

அதை தடை செய்யக்கூடாது நடந்தது என்ன பயம் சாலை இது சமூக நீதி நாள் நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள் பிறந்த நாள் இந்த சமூக நீதி நாள் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம் சமூக நீதி வேண்டும்

நம்முடைய லட்சியங்களை நிறைவேற்ற நாம் எல்லோரும் ஒன்று சேருவோம் நாம் எல்லோரும் கொண்டு மதுவோம் ஒன்று சேருவோம் நிச்சயமாக போராடுவோம் வென்றோம் சமூக நீதியை நன்றி